மாடு asola சாப்பிட்ற வீடியோ பெருசாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
இது இன்னமுமே நிறைய பேர் கேட்குறாங்க, மாடு asola கொடுக்கலாமா, எவ்வளோ கொடுக்கணும், சாப்பிடுமா முதல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் டெய்லி அதுக்கு கொடுக்குற பில்லு மாதிரி தான் இந்த ஒரு asola. பில்லில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சத்து இருக்கோ அதேமாரி அசோலாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ் இருக்குது.
விடுங்கப்பா, விடுங்கப்பா. உங்க கூட யார் யார்?
இந்த புண்ணாக்கில் வந்து புண்ணாக்கு 1 கிலோ போட்டிங்கன்னா என்ன சத்து கிடைக்குமோ அதே அளவு சத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 கிலோ அசோலாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி கால்நடை மையத்தில் ஒரு புக்கு மூலிமா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கால்நடை மருத்துவர்களும் அதை தான் சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட கஸ்டமர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா asola வாங்கியிருந்தார். ஒரு மாடு இப்போ சனையாக இருக்குது, நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா கன்று நல்லா ஈல்டு நல்லா போடணும், தடமாக இருக்கணும் நல்லா கன்று அப்படின்றத நல்லா சத்தான உணவுகளை கொடுக்குறாரு. தவிடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்னக்குடியில் கலந்துருக்காரு. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அசோலாவையும் சேர்த்து போட்டு கலக்கி கொடுக்குறாரு. அது எப்படி சாப்பிடுதுன்றதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது மாதிரி கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இது மாதிரி கொடுக்கறதுனால புண்ணாக்கில் என்ன சத்து இருக்கோ அந்த சத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த asola மூலயமா அதுக்கு நேரடியாக கிடைக்கிது. அதிகப்படியான புரதம் அமினோ அமிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். மாடு எலும்பு தோலுமாக இருக்காது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மினரல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், எந்த விதமான நோய் தாக்குதலுக்கும் உட்படாது. கன்று போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக கன்று போடும். அந்த பிறக்கக்கூடிய கன்றுக்குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். இதுவே பால் கறக்கிற மாடாக இருந்தால் பால் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட் நல்லா வரும். எஸ்என்எஃப் ஃபேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரேட் கூடி வரும். அதேமாதிரி கறக்கக்கூடிய அளவை விட கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து கறக்கும். மாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் கறக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படாது. சரிங்களா? அதனுடைய எனர்ஜி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டப் பண்ணுறீங்க, அவ்வளோதான். இது எடுத்த உடனே சாப்பிட்ருமா சார், கொடுத்த உடனே சாப்பிட்ருமா அப்படின்னு கேட்டால் சாப்பிடாது. இதை நீங்கள் பழக்கப்படுத்தணும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்னக்குள்ளே தண்ணி வைக்கிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தவிடு வைக்கிறீங்கன்னா கொஞ்சமாக கம்மியான அளவில் ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி அளவு கலக்கி கொடுக்கணும். கம்மியான அளவு கொடுக்கும்போது முதல்ல அதனுடைய ஸ்மெல்லு பிடிக்கணும், அதனுடைய டேஸ்ட்டு பிடிக்கணும். அதுக்கு எடுத்த உடனே நீங்கள் கொடுத்தாலாம் சாப்பிட்றாது. பழகிடுச்சு. இப்படியே நீங்கள் ரெகுலராக ஒரு வாரம் 2 வாரம் கொடுத்து பழகிடுச்சுன்னா டேரெக்டாக கொடுத்தாலுமே சாப்பிடும். ஆனால் நீங்கள் asola தொட்டிலேருந்து எடுக்கும்போது நல்லா ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி அலசிட்டு தண்ணி நல்லா இருத்து காய வச்சு அதுக்கப்புறம் கொடுக்கணும். கோணி பை ஒன்று வாங்கி வச்சுட்டு அதில் போட்டு கூட நல்லா தண்ணி இருத்துட்டு ஒரு 1 hour எடுத்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்தீங்கன்னா தண்ணியெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு 1 hour 1.5 hour விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கலக்கி வச்சிங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. அதில் சாணி ஸ்மெல் இருக்கும், சாணம் நம்ம போட்டிருப்போங்க இல்லையா, அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக தான் இதெல்லாம் எடுத்து வச்சு பண்ண சொல்கிறேன். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. கோழிக்கு போகிறதுக்குன்னா நீ தண்ணி இறுக்கிட்டு தான் போடணும். தண்ணியோடு போட்டிங்கன்னா அதை சாப்பிடும் போது சளி பிடிச்சிருங்க. அந்த தண்ணி ரொம்ப நாளாக தேங்கி நின்று இருக்கும், அதனால் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாஷ் பண்ணிட்டு தான் நீங்கள் கண்டிப்பாக போடணும். தண்ணி இருத்துட்டு போடுறது தான் ரொம்ப பெட்ரு. இதை முயலுக்கு கொடுக்குறாங்க, கோழிக்கு கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த காடைக்குமே கொடுக்குறாங்க, மாடுக்கு கொடுக்குறாங்க, ஆடு ஆடு நல்லா வெயிட் ஏறணும், உங்களுக்கு நல்லா வெயிட் வந்தால் தான் நம்மளால் விற்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஆட்டுக்கு கொடுங்க. இது மாதிரி எல்லா விதமான கால்நடைக்குமே இதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. பாருங்கள், ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சாப்பிடுது பாருங்கள். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து பழக்கப்படுத்தணும். நீங்கள் பழக்கப்படுத்தினா மட்டும்தான் சாப்பிடும். இடத்த ஒன்றாலும் அது சாப்பிடவே சாப்பிடாது. தவிடு கூட பிசிறி வைக்கலாம். ஏதாச்சும் சத்து மாவு உங்ககிட்ட மாவு இருக்குன்னா அந்த அது விரும்பி சாப்பிட்ற பொருள் கூட கொஞ்சமாக எடுத்து கலக்கி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வயிறு நிறையறது இல்லாமல் நல்லா ஒரு ஆரோக்கியமான ஒரு சத்தான ஒரு பொருள் சாப்பிட்டதாகவும் இருக்கும். மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு தீவன செலவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதை நீங்கள் அசோலாக்காக வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மெனக்கெட்டு வேலை செய்ய போகிறது கிடையாது. ஒரு வாட்டி தொட்டி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெகுலராக சும்மா பராமரிப்பு மட்டும் பார்த்தா போதும். அதுலேருந்து ஒரு நாளைக்கு 1 கிலோ 1.5 கிலோ அதுமாதிரி கிடச்சிட்டே இருக்கும், தொட்டியுடைய அளவை பொறுத்து. வேணுன்றவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள்.